மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டுருங்க, அப்படியே கூடவே லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. தற்பொழுது நிலவரப்படி இலங்கைக்கு தென்கிழக்கே அறுநூறு கிலோமீட்டர் அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று விட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர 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 ஒரு சிறு புயலாக கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சிறு புயலாக உருமாற வாய்ப்பு இருக்குது. இது வந்து பெருசும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா இது வந்து நம்ம தமிழகத்திற்கு கரை கடக்க வாய்ப்பு கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வட இலங்கையில் கரை கடப்பதற்கு உறுதி வாய்ப்பு அதிகம். ஆனால் டெல்டா அருகே வரும்போது தான் அதிகமான குளிர்காற்று இருக்கப்படும் நினைக்கிறேன். அதிகமான குளிர்காற்றுனா நம்ம தமிழகத்திலிருந்து அந்த புயலுக்குள்ள குளிர்காற்று வலுவாக நுழைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் புயல் நெருங்கும் போதே தன்னுடைய செயலிழப்பு படிப்படியாக படிப்படியாக செயலிழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடலில் தீவிரமாகுவது உறுதி. கடலில் மிக தீவிரமாக இருக்கும். கரை நெருங்க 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 வட இலங்கை வந்ததும் கொஞ்சம் தீவிரமாகும். வட இலங்கை கடந்து கொஞ்சம் நம்ம பக்கம் வரும்போது தான் கொஞ்சம் வீக்காகும். ஏன்னா அதிகமான குளிர்காற்று சென்னை வழியாக விசாகப்பட்டினம், நெல்லூர், சென்னை வழியாக அது அப்படியே தெற்கு நோக்கி காற்று வரப்போகுது. இதனால் கொஞ்சம் வீக்காக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மழை பொழிவிற்கு சிறப்பான மழை இருக்குது. இது என்னதான் வீக்கானாலும் வலு குறைந்த ஒரு புயலாக மாறி வட இலங்கையில் கரை கடந்து நம்ம டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் நோக்கி வரப்போகுது. இதனால் நம்ம டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை அப்படிங்கிறது மாற்றம் இல்லை, கண்டிப்பாக இருக்கிறது. நாளைக்கு மறுநாள் மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதிக்குள்ளே சிறப்பான மழை வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களும் மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பூர், கரூர், நீலகிரி வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கையும் மழை பெய்வது உறுதி. கிழக்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் கிழக்கு மாவட்டம் கடலோர பகுதிகள் முழுவதும் கண்டிப்பாக மழை இருக்கும். மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கன மிக கனமழை பதிவாகுவது உறுதி. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அறிவித்தது ஒன்று தான், ரெட் அலர்ட் விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சிஸ்டம் டெல்டா நோக்கி தான் வரப்போகுது. இதனால் டெல்டா நோக்கி வந்தாலும் காற்று பாதிப்பு இருக்காது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டெல்டாவில் அதிகமான காற்று, சூறாவளி காற்று வீசிகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு தென்றல் காற்றாக வீசிகிட்டு இருக்குது. அடுத்தடுத்து நாளை மறுநாள் இப்போ காற்று வீசிகிட்டு இருக்குது. வெறும் காற்று மட்டுமே அடிக்குது, வெயில் அடிக்குது. ஆனால் அடுத்தடுத்து வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி காற்றும் அடிக்க போது வெயில் குறைந்து மழை மேகத்தை உண்டு பண்ணி மழை மேகத்தை தீவிரப்படுத்தி அப்படியே ஒரு கிளைமேட் டக்குன்னு மாறிடும். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வெயில் இருக்கும். நாளை இரவுக்குள்ளே அப்படியே கிளைமேட்டை வந்து படிப்படியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது நகர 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 மேகக்கூட்டங்கள் நம்ம தமிழகம் நோக்கி வந்துவிடும். நன்றி, வணக்கம். இது போன்ற சுருக்கமான துல்லியமான அறிக்கை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள்.